வேலுமணி ஊழலை தானே தலைவர் மு.க. ஸ்டாலின் சொல்றாங்க. என்ன ஊழல்? எல்இடி பல்பு மாட்டினால ஊழல் அப்படின்னு சொல்றாரு. நான் தான் அந்த வழக்கம் போட்டது. தமிழ்நாட்டில் 12,524 ஊராட்சிகள்ல 23 லட்சம் எல்இடி பல்ப் மாட்டினால 20 வாட்டு எல்இடி பல்பு 450 ரூபா. அதான் 3737 ரூபா முதல் 5000 ரூபா வரை பில் போட்டு எடுத்திருக்கிறாங்க. அதே போல 90 வாட்டு எல்இடி பல்பு 1450 ரூபா, 15,000 ரூபா பில் போட்டு எடுத்திருக்கிறாங்க. எல்லா RTIல தகவல் உரிமை சட்டத்துல நான் வாங்கி எல்லா ஆதாரங்களையும் திரட்டி அந்த நாட்கள்ல கடையில ரீட்டைல் பிரைஸ் என்ன அதையும் நான் வாங்கி இதே லஞ்ச ஒழிப்பு துறைக்கு கொடுத்துருக்கேன். அவங்க நடவடிக்கை எடுக்கல, கோர்ட்ல போட்டிருக்கு. அந்த வழக்கும் வர்ற 6ஆம் தேதி வருது. அதாவது முதல்வரும் உணவுத்துறை அமைச்சரும் மத்திய அரசு கொடுத்த ஒவ்வொரு நபருக்கும் கொடுத்த 5 கிலோ அரிசியை வித்ததுக்குள்ள வழக்கும் 6ஆம் தேதி தான் வருது. இந்த எல்இடி வழக்கு விவகாரமும் அன்னைக்கு தான் வருது. இதைத்தான் தலைவர் மு.க. ஸ்டாலின் இவ்வளவு பெரிய ஊழல் பண்ணியிருக்காரு. இந்த தொகுதியை சேர்ந்த இந்த தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் உள்ளாட்சித்துறை அமைச்சருமான வேலுமணின்னு சொல்றாரு. இந்த ஆட்சியில இருக்கிறவங்க ஒட்டுமொத்தமாக கொள்ளையடிக்கிறது தான் தொழிலா வச்சிருக்காங்க. இதுக்கெல்லாம் விரைவில் மு.க. ஸ்டாலின் முதல்வர் ஆவாரு. லஞ்ச ஒழிப்புத்துறையில அம்மா ஜெயலலிதாவுக்கு எப்படி தண்டனை கிடைச்சோ, சசிகலாவுக்கு எப்படி தண்டனை கிடைச்சோ, அப்படிப்பட்ட தண்டனை இந்த அமைச்சர்கள் அவ்வளவு பேருமே வரப்போகுது. எனவே இதை விட மோசம் நீங்க பாத்தீங்கன்னா ஏடிஎம்கே அலுவலகம் என்னமே இப்போ இருக்க இடத்துல இருக்காது. என்னமே புழல் சிறையில தான் அந்த அலுவலகமும் இருக்கும், இவங்களும் அங்கதான் இருப்பாங்க.